வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. edapadi திணறுகிறாரா? edapadiக்கு ஒரு பக்கம் அதாவது வந்து கட்சிக்காரங்களில் உட்கட்சி பிரச்சனை, இன்னொரு பக்கம் velumani சில மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் ரெட்டலையை கொடுக்குமா இல்லையா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வியூக வகுப்பாளரிடம் அதிமுக பேசி அவர்கள் இப்போ கலந்துக்கிட்டாங்க. ஏன் கலண்டாங்க? இப்போ திமுக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அடிக்கு மேல் அடி, கையை மேலே தொங்குது இடி, வீக்கான edapadi அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவோட நிலைமை என்ன? விஜய் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு அதிமுக எதிர்பார்க்குது. விஜய் கூட்டணிக்கு வருவாரான்னு இது வரைக்கும் தெரில. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வருவாங்கன்னாங்க. திருமாவளவன் கம்யூனிஸ்ட்லேருந்து மதிமுகவிலேருந்து யாருமே இதுவரை edapadiகிட்ட பேசலை. அப்போ இவருடைய கூட்டணி கணக்கு தான் என்ன? கலாய்வு கலாய்வு அப்படிங்கிற பேரில் வந்து பத்து பேர் கொண்ட குழு அமைச்சார். ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே அவங்க வந்து அதை ரிப்போர்ட்டை கொடுக்கணுன்னார். இது வரைக்கும் கொடுக்கல. ஒரு மாவட்ட செயலாளர் நடத்த வேண்டிய கலாய்வு கூட்டத்தை சேலத்தில் edapadiயே நடத்துகிறார். இன்னொரு பக்கம் கோயம்புத்தூரில் velumani நடத்துகிறாரு, நாமக்கல்லில் வந்து தங்கமணி நடத்துகிறாரு, விழுப்புரத்தில் சி வி சண்முகம் நடத்துகிறாரு, திண்டுக்கல்லில் திண்டுக்கல் சீனிவாசன் நடத்துகிறார். அப்போ ஏன் இவர்கள் இவங்களே நடத்துகிறாங்க? ஏன்னா சேலம் இளங்கோவன் மேலே புகார் இருக்குது, அது பிரச்சனை ஆயிரும், எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதிமுகவோட நிலைமை என்ன? நம்மளே தொடர்ந்து சொல்லுவோம், edapadi சுமார்ட்டான அரசியல் தலைவர். ஆமாம், சுமார்ட்டான அரசியல் தலைவர், பல பிரச்சனைகளை தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் bjp எதுக்கல. இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி தம்பிதுரை வந்து நான் அந்த அர்த்தத்தில் ஆதரவு கொடுக்கலன்னு சொல்லி அது தேவையில்லாமல் டேமேஜ். சட்டசபையில் அதானி பற்றிய பிரச்சனையை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்புது. நீங்கள் அதானியை பற்றி ஏன் பெருசாக பேசவில்லை? ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல ஏன் நிற்கலை? இதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு அந்த இது இங்கே இருக்க இங்கே இருக்கக்கூடிய சாம்சங் பிரச்சனை ஒன்றுமே கலந்துக்கவே இல்லை. பரந்தூர் பிரச்சனை போவே மாட்டீங்க. வெள்ள நிவாரண நிதி போன தடவை வெள்ள நிவாரண பணிக்கு நீங்கள் இதில் இருக்கீங்க, சேலத்தில் இருக்கீங்க. இந்த தடவை சசிகலா அம்மா ஒவ்வொரு ஊராக போய் எல்லாத்துக்கும் பொட்டலம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ தான் வரீங்க கடைசி நேரத்தில். திமுக ஆட்சியை குறை சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் திமுக ஆட்சியை குறை சொல்லக்கூடிய நீங்கள் கூட்டணிக்கு என்ன வழியை ஏற்படுத்தியிருக்கீங்க? அதிமுகவுடைய செல்வாக்கை பெருப்பதற்கு என்ன போராட்டங்களை ந நடத்தியிருக்கீங்க சமீப காலத்தில்? இன்னொன்று, அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை தீர்ந்ததா? bjpயை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலைன்னா மக்கள் ஆதரவு உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இதை எல்லாத்தையும் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து அதிமுக பொதுக்குழு செயற்குழு இதற்கு முன்னாடி உறுப்பினர் அட்டையெல்லாம் கொடுக்கணும். கொடுத்து உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோவோட உறுப்பினர் அட்டை கொடுத்து அது வந்து தலைமை கழகத்தில் சமர்ப்பிக்கணும்னாங்க. நிறைய இடம் சமர்ப்பிக்கவே இல்லை. சரி, இதுதான் ஒரு பிரச்சனை அப்படின்னா கத் கட்சிக்கு புத்துயிர் ஊட்ட பத்து பேர் கொண்டு குழுவை நியமித்து எல்லா ஊர்லேயும் போய் ஆய்வு பண்ணுங்கன்னாங்க. பல ஊரில் அடிதடி. நம்ம என்ன சொல்கிறோம், அடிதடி நம்மளே சொன்னோம், அடிதடி ஆரோக்கியமான விஷயந்தாங்க. அதிமுகவில் பரவாயில்ல, உயிர்ப்போடு இருக்குது பாருங்க. நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக சண்டை போடுறாங்க. உனக்கு அவர் எல்லா கட்சியிலையும் அவருக்கு இவருக்கு அவருக்கு பிடிக்காதவங்களாம் இருப்பாங்க. இதை வெளியில் மிகைப்படுத்துறது நமக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் நம்மளே சொன்னோம், ஆய்வு கூட்டம்னா அப்படி தாங்க இருக்கும். நாலு பேர் பேசுவாங்க, நாலு பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, அதான் உட்கட்சி ஜனநாயகம். பேசிட்டோம்.
கட்சியில் ஆளே இல்லாத கட்சியை தாண்டி ஒரு கட்சியில் பாருங்கள், இவர் தப்பு இவர் தப்புன்னு பேசுகிறாங்கல்ல. பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கும் சரவணன், டாக்டர் சரவணனுக்கும் பிரச்சனை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லையில் அடிதடி நடக்காத கூட velumani முன்னாடியே, திண்டுக்கல் சீனிவாசன் போகிற இடத்துல சண்டை, இப்படி பல ஊரில் சண்டை. ஆனால் பரவாயில்லப்பா, ஏதோ ஒன்று இப்போ கட்சியில் இன்னும் உயிர் போட்டிருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் இதை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்க நீங்கள் சேலத்துக்கு மட்டும் எதுக்கு நீங்கள் தலைமையேற்று நடத்துகிறீங்க? சேலம் இளங்கோவன் தான் நடத்தணும். ஏன்னா சேலம் இளங்கோவன் மேலே அவ்வளோ பிரச்சனை அங்கே சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணதை பார்த்து தலைவர் எவ்வழி தொண்டர் எவ்வழி, நீங்கள் பண்ணுறதை பார்த்து velumani அவர் ஊரில் அவரே நடத்துகிறார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வே த தங்கமணி அவர் ஊரில் நடத்துகிறார், விழுப்புரத்தில் நடத்துகிறாங்க. சென்னையில் உள்ள ஒம்பது நிர்வாக அமைப்புகளில் இன்னும் இதுவரை கல ஆய்வு நடத்தலை. சென்னையில் எங்கேயாவது நடத்துனாங்களா? பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் ஏதாவது போட்டாரா? இல்லை இன்னொரு ரெண்டு பேர் இருக்காங்களா, ஏதாவது போட்டாங்களா? யாருமே போடல. தமிழகம் முழுக்க கல ஆய்வு நடத்தணும் தானே இங்கே குழு போட்டீங்க. சென்னையில் ஏன் நடத்தலை? சென்னையில் இன்றைக்கி அதிமுக இந்த நிலைமையில் இருக்குது. சென்னையில் ஒரு காலத்தில் திமுக கோட்டையாக இருந்த கோட்டையை ச ஜெயலலிதா அம்மா ரெண்டு தேர்தலையும் மூணு தேர்தலையும் ஜெயலலிதா அம்மா நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. ஏன்னா மக்களுக்கு நிவாரணம் உங்களுக்கு தெரியும். அந்த எம்பியில் தோத்தா எம்எல்ஏ எம்பியில் தோத்தாங்க, எம்எல்ஏக்கு நிறையா நிவாரணம் அறிவிச்சாங்க, எல்லாத்துக்கும் வீட்டுக்கு ரேஷன் கார்டுக்கெலாம் காசு கொடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு வச்சு திருவான்மியூரில் எல்லாத்தையும் வச்சு யாருக்கோட கூட்டணி அமைக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஜெயலலிதா விட பெரிய தலைவர் ஆகிட்டீங்களா? இன்னும் குறிப்பாக அதிமுகவுக்கு சார்பாக பேசக்கூடிய நிறைய பேர், நம்மளும் அதிமுகவை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கல. ஆனால் அதிமுகவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? bjp எதுக்குற பிரச்சனை நல்லா நமக்கு தெரியுது. bjp தான் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே ஒன்று வே velumaniக்கு வேண்டியப்பட்ட அந்த முருகானந்தம் வீட்டில் ரெய்டு, சேலம் இளங்கோவன் வீட்டில் அந்த அவங்க ஏரியாவில் தம்பட்டப்பட்டவங்களுக்கு இன்னொரு ரெய்டு, ஐடி ஐடி ரெய்டு. இன்னும் என்ன உங்கள் மேலே கை வைக்கல, எப்போனாலும் கை வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்? bjp க்கு எதிராக பேசக்கூடாது, ரைட். bjp க்கு எதிராக பேசக்கூடாதுன்னா bjp நீங்கள் கூட்டணியில் இருந்திருக்கலாம், எதுக்கு வெளியில் வந்தீங்க? கூழுக்கும் ஆசை மீலைக்கு மீசைக்கும் ஆசைங்கிற மாதிரி கதை வந்துருச்சா இல்லையா? இன்னைக்கு எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன? ஏன் modi யை அதிமுக எதிர்க்கவில்லை? பதிலே சொல்ல மாட்டீங்களே, அப்புறம் எப்படி சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இன்னொரு பக்கம் டங்ஸ்டன் விவகாரம். டங்ஸ்டன் விவகாரத்தில் நாடா சட்டசபையில் சூப்பராக பேசுனீங்க, நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அருமையாக. எட்டு மாதம் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருந்தார், சூப்பராக கேட்டீங்க. அவங்க கேட்குறாங்க திருப்பி, ஏங்க நீங்கள் ஆதரிச்சதே நீங்கள் தான்ட்டீங்க, இதுக்கு என்ன பதில்? அதுக்கு அப்படி ஆதரிக்கலை இப்படி ஆதரிக்கலைன்னு மாற்றி மாற்றி நீ ஒன்று பேசுகிறீங்க, தம்பிதுரை ஒன்று பேசுகிறார். கடைசியாக மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்களும் தப்பு அவங்களும் தப்பு போல இருக்குதுப்பா, அதிமுக ரொம்ப தப்பு பண்ணியிருக்காங்க பொழுது இவங்க தானே ஆதரிச்சாங்க. பேச்சு வந்துருச்சா இல்லையா வெகுஜன ஊடகங்கள் மத்தியில்? இது தேவையில்லாமல் அதிமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் தானே. அதையும் தாண்டி எத்தனை மசோதாக்கள், நீங்கள் நல்லா பேசக்கூடிய எத்த வக்பு வாரிய விஷயத்தது எத்தனை மசோதாக்கள் மா இதில் நம்ம பாராளுமன்றத்தில் பா பாஸ் பண்ணும்போது நீங்கள் எங்கே போனீங்க?
உங்களுடைய ஒரே கவலை என்ன? செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வெளியில் நிற்கப்பட்டுக்கிட்ட வண்டி, இது நம்ம அமலாக்கத்துறையோட வண்டியை ஒரு நாலு பேர் கண்ணாடியை உடைச்சிட்டாங்க. அதுக்காக சி வி சண்முகம் உரிமையல் நோட்டீஸ் கொடுத்தாரு. கொடுத்தாரா இல்லையா? அங்கே வரக்கூடிய அதிகாரிகள் மானபங்கப்படுத்தப்பட்டாங்கன்னு. எங்கே மானபங்கப்படுத்தப்பட்டாங்க? ஆனால் அப்படி தான் கொடுத்தாரு அவர். செந்தில் பாலாஜி வீட்டுக்கு இடி வெளியில் போகுது, வண்டியை வண்டி அந்த இடியோட வண்டி அடிச்சிட்டாங்க. இதுக்கு நீங்கள் உரிமையல் கொடுக்க கொண்டு வரீங்க. தமிழ்நாகத்தின் உயிர் உயிர் நாடியான பிரச்சனை எத்தனைக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்க சமீபத்தில்? ஏன் bjp எடுத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க? உங்களுக்கு அச்சம் தருவது எது? திடீர்னு பார்த்தீங்கன்னா கொடநாடு வழக்கு, இவ்வளோ நாள் இல்லாத கொடநாடு வழக்கு இப்போ சூடு பிடிக்குது. எப்படி சசிகலா அம்மா வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் வழக்கு வருது. எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ நாள் அந்த வழக்கு ஓடிச்சு. அது என்ன சசிகலா அம்மா முதலமைச்சர் ஆகும்போது மட்டும் டக்குன்னு வழக்கு வருது, அவங்களுக்கு தீர்ப்பு சொல்லி ஜ டக்குன்னு போகிறாங்க. அது எனக்கு புரியல. அப்படியே இருந்தது எப்படி டக்கு டக்குன்னு வேகமாகுது? மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு தெரியாதான்? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொடநாடு, கொடநாடுல உங்களையும் சசிகலாவையும் விசாரிக்க சொல்லி இப்போ சொல்லிட்டாங்க. இது உங்களுக்கு நெருக்கடி. ஏன் நெருக்கடி? ஓபிஎஸ்ன்னு சொல்கிறாரு, இல்லை இல்லை கொடநாடு விசாரிக்கணும். திமுகலையும் சொல்கிறாங்க கொடநாடு விசாரிக்கணும். அப்போ எல்லாரும் கொடநாடு கொடநாடு கொடநாடுங்கும்போது நமக்கு ஒன்றும் புரியல. கொடநாடுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இந் இது இது வரைக்கும் edapadi ஒன்றும் பண்ண முடியல. அப்போ வச்சு திமுக மிரட்டுதா? ஏதாவது பண்ணீங்கன்னா கொடநாடு, ஏற்கனவே டெண்டர் முறைகேடு வழக்கு bjp. அப்போ மத் ஒன்றிய அரசுக்கிட்டையும் திமுகட்டையும் ரெண்டு பேரும் நசுக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் edapadi திணறுகிறாரா அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க, இங்கே ஆளுநர் modi ரெண்டு பேரும் எடுத்தால் ஓட்டு கிடைக்கும், ரைட்டாக? திமுக சூப்பராக பண்ணுறாங்களா இல்லையா? அவங்களோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் கீலிங் என்ன வேணால் சொல்லிக்குவாங்க, அதானி டீலிங் என்ன வேணால் சொல்லிக்குவாங்க. அதானியை modi இவர் வந்து நம்ம பேர் என்னது ஸ்டாலின் சந்தித்தாரா அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. ஒன்றா இல்லை இல்லை நான் சந்திக்கிறேங்கிறேன். அப்போ உங்கள் மருமகன் சந்திச்சார், என் ஆதாரம் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்களே, எதுக்கு இந்த விஷயத்தில் வந்து edapadi சைலண்ட்டாக இருக்காரு? ஒன்றா நீங்கள் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லை ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லை உண்மையை சொல்லுங்கன்னா சொல்லுங்கள். எதையுமே சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு என்ன பயம்? அதானின்னு பேர் சொல்கிறதுக்கு ஏன் ஸ்டாலின் இவர் edapadi பயப்படுறாரு? நீங்கள் ஸ்டாலினை குறை சொல்கிறீங்க, அவராவது திட்டுறாரு bjp, நீங்கள் திட்டவே இல்லையே. எல்லாத்தையும் தாண்டி என்ன ஒரு வியூக வகுப்பாளர். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிமுக ஆதரவாக உங்களுக்கு தெரியும், அதிமுக ஆதரவாக மட்டும் சில பேர் பேசுவாங்க. நம்ம அதிமுகவுக்கு சார்பாக பேசுவோம், திட்டி பேசுவோம், நம்ம மாற்று கருத்து மா மாறி மாறி பேசுவோம். ஏன்னா நமக்கு வந்து அப்போ அந்தந்த நேரத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம பேசுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை அதிமுகவுக்கு சார்பாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை அதிமுகவை வலிமை இழக்க செய்ய ஊடகங்கள் சதி பண்ணுது, ஊடகங்கள் சதி பண்ணுது, அதுக்கு நீங்கள் ஏன் இரையாகிறீங்க? இப்போ டங்ஷன் பிரச்சனையில் மாற்றி பேசுகிறீங்க, பப்பு பார் பிரச்சனையில் நீங்கள் பேச மாட்டீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலில் உங்களுடைய அணுகுமுறை என்ன? நீங்கள் ஏற்கனவே ஆதரிச்சிங்க, இப்போ ஆதரிக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து congress உடைய இப்போ செயல்பாடுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உத்தரப்பிரதேச இந்த வழிபாட்டு த மசோ மசோதாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கேட்டால் சென்ட்ரல் politics சென்ட்ரல் politics னு கடந்து போயிட முடியாதுங்க. நம்மளுடைய ஸ்டேட்டில் உயிர்நாடி பிரச்சனை என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு வந்து நிதி பகிர்வு இல்லை, ஜிஎஸ்டி ஒழுங்காக பணம் கொடுக்க மாட்றாங்க, பேரிடர் நிதி ஒழுங்காக கொடுக்க மாட்றாங்க, வானிலையே கரெக்டாக கணிச்சு சொல்ல மாட்றாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை எதை பற்றியும் நான் பேச மாட்டேன். எல்லாரும் ஒன்றிணைவோம், எல்லாம் ஒன்றிணை, யாரையும் சேர்த்துக்க மாட்டோம், முடிஞ்சுது. இப்படியே போனால் எவ்வளோ நாள் தான் நம்ம கட்சி வலுப்படும்?
இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன ஆச்சு? ஒரு பக்கம் வந்து velumani வந்து தரப்பில் பேசிகிட்டு இருக்காங்களாம், டெல்லியில் அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு நல்ல முடிவு ஏற்படும்னு. இப்போ கல்யாணம் வச்சுருக்காரு உங்கள் வீட்டில், அதுக்கு பேசும்போது எல்லா மாவட்ட செயலாளர்ட்டையும் ஒரு ரவுண்டு பேசிகிட்டு இருக்காரு. உட்கட்சி ஏங்க, நீங்கள் என்றைக்கு ஒருத்தரை கவுத்துட்டு நீங்கள் வந்தீங்களோ அப்போ உங்களை கவுக்க இன்னொருத்தர் இருப்பார். இயற்கை தானே. edapadi அவ்வளோ சீக்கிரம் கவுத்து விட முடியும் நம்ம நினைக்கல, அவரும் ஸ்மார்ட்டான அரசியல்வாதி. ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் திடீர்னு பத்தொம்போதாம் தேதி உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்காங்க. தேர்தல் ஆணையம் bjp, அதாவது bjp என்ன நினைக்குதோ அதான் தேர்தல் ஆணையம் செய்யும். சில பேர் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் ஓபிஎஸ்க்கும் சூரியமூர்த்திக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், சசிகலா மட்டும் அத்தனை எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, எப்படி இன்னொருத்தருக்கு வந்து ரெட்டல் எப்படி ஃப்ரீஸ் பண்ணீங்க ஆர்கே நகரில்? bjp நினச்சா பண்ண முடியாதா? எப்படி உத்த உத்த உத்தவுக்கு கொடுக்காம ஷிண்டேக்கு கொடுத்தீங்க? எப்படி சரத்பவார் கொடுக்காம எப்படி அஜித் பவார் கொடுத்தீங்க? சொல்லிக்கிட்டே போகலாமே சார். இவங்க ஃப்ரீஸ் பண்ணதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அதனால் தேர்தல் ஆணையம் நடுநிலையான அமைப்பான மக்களே சிரிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ரெட்டலை வேணும்னா கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க, ரைட். அதெல்லாம் வர முடியாதுங்க கூட்டணிக்கு, ரெட்டலையே நீங்கள் வச்சுக்காங்க பார்த்துக்கலாம் சொல்லுவார். நம்மளே சொன்னோம். கண்டிப்பாக டிடிவியோ சசிகலா ஏற்றுக்க மாட்டார், அந்த முடிவுக்கு வந்துட்டார். ஆனால் கட்சி ஜெயிக்கணும்ல, கட்சி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? திமுக கூட்டணி கட்சிகள் வா வாங்கன்னு கூப்பிடுறீங்க. திமுக கூட்டணி கட்சிகளோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் எது? விஜய். இப்போ விடுதலை சேர்த்த திருமாவளவன் வெளியில் போய் அதிமுக கூட கூட்டணிக்கு போவாரா, விஜய் கூட போவாரா? அதிமுக கட்சி வந்து நாளைக்கு எப்போனாலும் bjp யில் சேர்ந்துருங்கிற தயக்கம் அவருக்கு இருக்குமா இருக்காதா? விஜயாவது பாசிச பாஜகங்கிறாங்க, நீங்கள் அதை கூட சொல்லியே. திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணி உடையும் இப்படி சொல்கிறது அழகா. கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லைங்க. ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, வந் யார் வந்தால் மகிழ்ச்சி, இல்லாட்டினா எங்களுக்கு பிரச்சனை, நாங்களே தனியாக நிற்போம், இப்படி தானே சொல்லணும். திமுக கூட்டணி உடையும், அங்கேருந்து ஆட்கள் வருவாங்க. எவ்வளோ நாள் இதே சொல்லிட்டு இருப்பீங்க? வரல. இப்போ மக்களுக்கு நல்லா தெரியும் திமுக கூட்டணி உடையாதுப்பா, அப்போ நீங்கள் தோத்துருவீங்களா கேட்பாங்களா இல்லையா? இன்னொரு பக்கம் விஜய், விஜய் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், அதிமுகவுக்கு எங்களுக்கெல்லாம் உறவெல்லாம் இல்லைங்க. அவர் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு, கடைசியாக பார்த்துக்குவார். ஆனால் அது வரைக்கும் உங்களை தொங்கல விட்டுருவார். கடைசி வரைக்கும் நீங்கள் சீமானை கூப்பிட்டு இருந்தது பத்திரிகையிலேருந்து எல்லாத்துக்கும் தெரியுமே, சீமானே வரமாட்டேன்ட்டார். அப்போ உங்களுடைய இலக்கு தான் என்ன? அதிமுக என்ன தான் பண்ண போகிறீங்க? ஒரு பக்கம் பத்து பேர் கண்ட கமிட்டி பண்ணி அதனுடைய ரிசல்ட் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. இன்னொரு பக்கம் நிர்வாகிகளுக்கு அந்த அடையாள அட்டை கொடுத்து அந்த வேலையும் நடக்கலை. உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களோட உங்கள் முன்னாள் அமைச்சர்கள் யாரும் செலவு பண்ண மறுக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லிக்கும் உங்களுக்குமான விஷயம் சுமூகமாக இல்லை. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் கொடநாடு வழக்கு பிரச்சனை பண்ணுது, ஒரு பக்கம் திமுக கூட்டணி யாரும் வரமாட்டாங்க, ஒரு பக்கம் விஜய் தொங்கல்ல விடுறாரு. நீங்கள் ஒரு சர்வே நிறுவனத்திட்ட போய் கருத்து கேட்குறீங்க. அந்த சர்வே நிறுவனம் யார்? சந்திரபாபு நாயுடுக்காக அங்கே வேலை செஞ்ச நிறுவனம். அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணி வேணாங்க அதிமுக கூட நம்ம போக வேணான்னு கையெழுத்து போட மறுத்தாங்களா ஐயா கடைசி நேரத்தில்? நீங்கள் ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்த சுனில் அவர்கள் இன்றைக்கி உதயநிதி கூட இருக்கார்.
வியூக வகுப்பாளர், இந்த ரேஞ்சில் தானே போயிட்டு இருக்குது. இப்படியே போனால் அதிமுக எப்படி மீளும்? உண்மையிலேயே சொல்கிறோம், அதிமுக நல்லா இருக்கணும்னாலும் பேசிகிட்டு இருக்கோம். அதிமுக ஒன்று, bjp எதுங்க, இல்லை bjp கூட்டணிக்கு போயிருங்க, ரெண்டில் ஒன்று பண்ணணும். இது பண்ணாமல் வந்து நான் இன்னும் வந்து அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், ஒன்று வந்து கூட்டணி வராதுங்கிற முடிவோடு அடுத்த கட்டத்தை நட நகர்த்துங்க. அடுத்த கட்ட ஏன்னா கூட்டணியை நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு edapadi எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கூட்டணி யாருங்க வரா உங்க நம்மோட? திமுகலேருந்து வேல்முருகன் வராங்களா கூட்டணி கட்சி? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி வராங்களா? இல்லை ஏசி சண்முகம் வராரா? இல்லை வந்து ஜி கே வாசன்? யாரை வச்சு நீங்கள் கூட்டணி கட்டமைப்பீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக தாங்க சூப்பராக இருக்குதுங்க. அதான் சரி, திருமாவளவன் சொல்லிட்டாரு கண்டிப்பாக அவங்களோட தான் இருப்பேன்னு. கரெக்டாக பேசணும். திமுக மேலே ஆயிரம் குறை இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அதை மெட்டீரியல் பண்ண வேண்டிய அதிமுக என்ன நிலைமையில் இருக்கீங்க? வெள்ளச்சேதத்தை ஒரு ரவுண்டு கட்டி அடிச்சிருக்கலாம், டங்ஷன் விவகாரத்தை பயங்கரமாக பின்னி எடுத்திருக்கலாம். தேவையில்லாமல் டங்ஷன் விவகாரத்தை நீங்கள் தொற்றுக்கூடாது. ஏன்னா நீங்கள் பண்ணது தப்புன்னு தெரியும் போது அமைதியாக இருந்துடணும். தேவையில்லாமல் சவுண்ட் விட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. எல்லாத்தையும் தாண்டி ஸ்டாலின் இன்னும் கொஞ்சம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தால் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. சட்டசபையிலே அவர் எந்திரிச்சு தம்பிதுரை வந்து அன்றைக்கி பேசியிருக்காருன்னு சொன்னால் நீங்கள் பேசியே இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவுக்கு பல சவால்கள் இருக்குது. எப்படி மேலே வர போகிறாங்கன்னு தெரியல. அதிமுக இருப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது, ஒரு வலுவான எதிர்க்கட்சி வேணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.